சமூக வலைதளங்கள்லையும் இந்த விவாதங்கள்லாம் இங்கே பார்க்குற போது உண்மையிலேயே இப்போ வந்து திமுக ஆதரவாளர்கள் எல்லாருமே சேர்ந்து, இது ரொம்ப மன வருத்தத்தோடு தான் நான் சொல்கிறேன், விஜயை கடுமையாக சாடுறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. இந்த நிகழ்வுக்கு விஜய் ஒரு காரணங்கிறதுல யாரும் மறுப்பே சொல்ல முடியாது. ஆனால் விஜய் மட்டும்தான் காரணம்னு ஒரு ரொம்ப ஒரு கீழிறங்கி தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுற நிறைய பேர் இந்த பேசுகிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எப்படிடா இவனெல்லாம் வீழ்த்தலான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. அதற்கு இந்த ஒரு சம்பவத்தை காரணம் காட்டி ரொம்பவே வந்து மனசு உடையிற அளவுக்கு பேசுகிறாங்க விஜயை, அவங்க கட்சிக்காரங்களை. ஒரு கட்சியை இன்னும் வந்து பலப்படுத்தாமல், ஒரு கட்சி வந்து இன்னும் வந்து அரசியலாக ஆக்கப்படாத நபர்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறாரு, ரசிகர்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறாரு, ஒரு கூத்தாடித்தனமாக பண்ணுறாரு, சிறுபுள்ளத்தனமாக பண்ணுறாரு. இன்னும் ஒரு அர ஒரு ஒரு அரசியல்னா என்ன அப்படிங்கிறதே வந்து ஒரு தொண்டர்களாக மாற்ற மாற்ற கூட தெரியலை. ஒரு ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஒரு சிறுபுள்ளத்தனமாக வந்து பரப்புரை பண்ணுறாரு, அதனால ஏற்பட்ட ச விளைவு தான் இது அப்படின்ட்டு ரொம்பவே மோசமாக விமர்சனம் பண்ணுறாங்க. நான் வந்து அதாவதுங்க, இவ்வளவு விமர்சனம் பண்ணுறீங்களே, நான் இது இது தவறு தான். இது ம மனசை நான் நான் விஜயமே வந்து தவறுன்னு தான் சொல்லுவேன். அவரும் சில விஷயங்கள் இதுலேருந்து பாடம் கற்றுக்கணும். இந்த தவறை நடந்திருக்கக்கூடாது, நடந்துருச்சு, இதுக்கு மேலே நடக்கக்கூடாதுங்கிறத கவனம் செலுத்தணுங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. விஜய்க்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுலையும் தப்பு இல்லை. ஆனால் அவரை வந்து இவ்வளவும் நீங்கள் வந்து தாக்கி தரம் தாழ்ந்து நீ எல்லாம் வந்து ஏன்டா அரசியலுக்கு வர்றங்கிற அளவுக்கு நீங்கள்லாம் பேசுகிறீங்கள, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த இது இதுக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கு இன்னொரு பிரச்சனையை எடுத்து கூட சுட்டி காட்டுறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்களாம் எங்கெங்க போயிருந்தீங்க? அந்த கள்ளச்சா கள்ளச்சாராய சாவுக்கெல்லாம் எங்கெங்க போனீங்க? யாராவது குரல் கொடுத்தீங்களா? எங்கே போனீங்க நீங்களா? சத்யராசெல்லாம் பெரிய இவர் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு, நீங்களாம் எங்கே போனீங்க? காவல் அஜித்தோட காவல் மரணத்துக்கு எங்கே போனீங்க நீங்களா? ஆ எல்லாம் வந்து போய் ஆறுதல் சொன்னீங்களா? நேராக வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? கொதிக்கிறீங்க எப்படியெல்லாம். உங்கள் கொதிப்பு எல்லாருக்கும் இருக்குது, எங்களுக்கும் தான் இருக்குது. அதுக்காக விஜய் வந்து இவ்வளோ கேவலமாக படுத்துவீங்களா? இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுனால அரசியல் விட்டு போயிட போகிறாரா? இதுக்கெல்லாம் அவர் போக கலங்குற ஆள் கிடையாது. கண்டிப்பாக திருப்பி வருவாப்புல, மீண்டு வருவாப்புல. மனசுடைஞ்சு போயிருக்கிற ஒரு மனுஷனை போட்டு திருப்பி திருப்பி அடிக்காதீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள்லாம் பண்பட்டவர்கள் தானே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது இவ்வளோ கேவலமான ஒரு அறிவிலிகளாக இருக்கிறீங்களேங்கிறத வருத்தமாக இருக்குதுங்க. ஒரு மனுஷன் உடஞ்சி போயிருக்காரு. நாற்பது குடும்பம் பாதிக்கப்பட்ட அளவுக்கு ஒவ்வொருத்தரும் பாதிப்பை எந்த அளவு அவங்க வந்து வருந்துறாங்களோ அதை தாண்டி அந்த நாற்பது பேருக்கும் இன்னைக்கு விஜய் வருந்திக்கிட்டு இருக்கிறாங்கிறது உண்மை. நீங்கள் வேணா வந்து அவர் என்ன ஒரு நடிகர் தானே, அவங்களுக்கு இது மாதிரி என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா வீட்டுக்கு போய் உட்கா சொகுசாக இருக்கிற நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அது கிடையாதுங்க. அவர் வருத்தப்படுறாரு. அது எப்படி அவர் காட்ட முடியும் வெளியில்? நீங்கள் சொல்கிறீங்க கரூர்லேயே அவர் இருந்திருக்கணும், ஆஸ்பத்திரியில் போய் அவர் பார்த்துருக்கணும்னு சொல்கிறீங்களே. அவர் வந்து நின்ன இவ்வளோ நேரத்துலேயும் இவ்வளோ கூட்டம் நெரிசல்னா அவர் கரூரில் இருந்திருந்தால் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும், இன்னும் நெரிசலில் இன்னும் அசம்பாவிதங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஏன் இதை சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. அவர் இன்னும் அங்கே இருந்திருந்தால் இன்னும் அசம்பாவிதங்கள் கூடி இருக்கும். இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களே, கேவலமான அரசியலை தயவு செய்து விடுங்க.
இப்படிலாம் ஒரு அரசியலை வந்து தமிழ்நாடு ப தமிழ்நாடு எல்லாம் இப்படிலாம் பார்த்ததில்ல. ஆனால் ரொம்ப வேதனையாக இருக்குது இந்த மாதிரி வந்து தரம் தாழ்ந்து நீங்கள் வந்து நடந்துக்கிறது. அதுவும் ரொம்ப குறிப்பிட்ட பேர். இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு, ஒரு ஒரு ஆறுதல் ஒரு ஒரு இரங்கலை தெரிவிக்கிறாரு, சரிதான். இந்த மாதிரி நிகழ்வு நடக்கக்கூடாதுங்கிறது அவர்லேருந்து பல பேர் பேசுகிறாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்க ஏற்புடையதாக இருக்குது. ஆனால் அந்த திமுகவின் ஆதரவாளர்கள், திமுக காரங்க கூட இப்படி பேசலாங்க. திமுக காரங்க உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், வந்து களத்தில் நின்னாங்க, என்ன செய்யணுமோ அதை செஞ்சாங்க. அதை நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு ஆதரவுங்கிற போர்வையில் இருக்கிற சொம்புகள், அவங்கள நான் மறுபடி மறுபடி சொம்புகள் தான் நான் சொல்லணும். மோசமாக வந்து விஜயை வந்து விமர்சிக்கிறாங்க. வருத்தமாக இருக்குது. இந்த நாற்பது பேர் இறந்ததை யாரும் ஆதரிக்கலைங்க. எல்லாருமே வருத்தப்படுறோம். விஜய் உங்களை விட அதிகமாகவே வருத்தப்படுறாரு. ஆனால் நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க, இத்தோட அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவர் ஓரமாக போயிடுவார் தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அது நடக்காதுங்க. இனிமேலுக்கு தாங்க வீரியமாக வருவான். ஏன்னா இதில் மிகப்பெரிய சதி இருக்குங்கிறத விஜய் தெளிவுபடுத்திடுவார். கண்டிப்பாக இது இது நடக்கும். இனிமேல் நிறையா விஷயங்கள் ஓப்பனாக பேச வேண்டிய காலகட்டங்கள் வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் இந்த அளவு தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா? எல்லாம் வருந்துகிற நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இவ எப்படியாவது இவனை அப்புறப்படுத்திடலாம்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல, ரொம்ப கேவலமாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல் நீங்கள் பண்ணுறதெல்லாம். எவ்வளோ பேருங்க சேர்ந்து அடிப்பீங்க ஒரு மனுஷனை? ஆ ஏன்னா ஏன் எவ்வளோ பேர் ச சேர்ந்து அடிப்பீங்க? நீங்கள் இந்த ஆட்சியிலலாம் எதுவுமே நடக்கலையா? எவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்கு. சொல்லப்போனால் இதுவே ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு தானேங்க. எவ்வளவு திரும்ப பேசினா திரும்ப பேசலாம். நீங்கள் விஜயை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுகிறது அவ்வளவோ சரியானது இல்லை. இந்த நேரம் அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலை வந்து ஏற்படுத்துங்க. மோசமான நிகழ்வுக்கு நீங்களே ஒரு அடித்தளம் விடாதீங்க. தயவு செய்து திமுகவின் ஆதரவாளர்களாக இருக்கிற நீங்கள் திருந்தணுங்கிறத அந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.